பா.ரஞ்சித்தின் நீலம் அமைப்பை தடை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்திருக்கும் நிலையில் இந்த விஷயத்திற்கு பின்னால் இருக்கும் திமுகவின் உள்ளடி வேலைகள் அம்பலத்திற்கு வந்துள்ளது. சபரிமலை ஐயப்ப சுவாமி குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பாடலை பாடியதாக கானா பாடகி இசைவாணி மற்றும் நிகழ்ச்சியை நடத்திய நீலம் அமைப்பு மீது நடவடிக்கை எடுக்க கோரி பல்வேறு அமைப்புகள் சார்பில் புகார்கள் குவிந்து வருகிறது. இந்தியாவில் பல கோடி மக்களின் உணர்வுகளோடு கலந்துவிட்ட சபரிமலை ஐயப்பன் சுவாமி குறித்து சமீபத்தில் மக்கள் உணர்வை புண்படுத்தும் வகையிலான ஒரு பாடல் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இந்த பாடலை இயக்குனர் பா.ரஞ்சித்தின் நீலம் கலாச்சார மையம் நடத்திய நிகழ்ச்சியில் கானா பாடகி இசைவாணி பாடியுள்ளார். கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களின் மனங்களை புண்படுத்தும் வகையில் மட்டுமல்லாமல் சமூக நல்லிணக்கம் மற்றும் அமைதிக்கு குந்தகம் ஏற்படுத்தும் வகையிலும் பாடல் வரிகளை பயன்படுத்தி உள்ளனர். இந்த பாடல் மக்களிடையே வெறுப்புணர்வையும் கலவரத்தையும் ஏற்படுத்தும் வகையில் உள்ளதாலும் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் உள்ள ஐயப்ப சுவாமி பக்தர்கள் மனங்களையும் ஐயப்ப சுவாமி மீது பக்தி கொண்ட பெண்களையும் வேதனைக்கு உள்ளாக்கும் வகையில் உள்ளது என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. எனவே இந்த விவகாரத்தில் அரசு உடனே தலையிட்டு பாடலையும் மற்றும் நீலம் அமைப்பையும் தடை செய்ய வேண்டும், வன்முறையை தூண்டும் வகையில் செயல்பட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுத்து வருகிறது. மாற்று மதத்தைச் சார்ந்த இசைவாணி என்ற நபர் பாடிய பாடலால் கொதித்த ஐயப்ப பக்தர்களுக்கு தமிழக அரசு செவிசாய்க்குமா என்ற கேள்வி தொடர்ந்து எழுந்து வருகிறது. இந்து மக்கள் கட்சியின் ஓம்கார் பாலாஜி, நடிகையும் அரசியல் விமர்சகருமான கஸ்தூரி மீதெல்லாம் உடனடியாக பாய்ந்து நடவடிக்கை எடுத்த தமிழக அரசு இத்தனை புகார்களுக்கு பிறகும் நீலம் அமைப்பைச் சேர்ந்த இசைவாணி மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை ஏன் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஜூலை ஐந்தாம் தேதி படுகொலை செய்யப்பட்டார். ஆம்ஸ்ட்ராங் கொலையின் பின்னணியில் உள்ள குற்றவாளிகளை கைது செய்ய கோரி வள்ளுவர் கோட்டத்தில் நடந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட திரைப்பட இயக்குனர் pa ranjith அரசுக்கு எதிராக பல கருத்துக்களை கூறியிருந்தார். தீவிர திமுக ஆதரவாளராக இருந்த இவரது ஆதரவை இழந்தால் வாக்கு வங்கியில் பாதிப்பு ஏற்படுமோ என நினைத்துதான் திமுக இசைவாணி விஷயத்தில் நடவடிக்கை எதுவும் எடுக்காமல் இருக்கிறது என்றும், மீண்டும் பா.ரஞ்சித்தை தங்கள் பக்கம் ஈர்த்து இழந்த ஓட்டு வங்கியை மீட்க நினைக்கிறது என்பது அரசியல் பார்வையாளர்களின் கருத்தாக உள்ளது. இந்த விஷயத்தை வைத்து உள்ளடி வேலைகளில் ஈடுபடும் திமுக இந்து மத கடவுளை அவமதிக்கும் விதமாக இசைவாணி பாடிய பாடலை ரசித்துக் கொண்டே ஓட்டு வேட்டையாடுவதில் குறியாக இருக்கிறது என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. மதச்சார்பற்ற அரசு என்று சொல்லிக்கொண்டே ஒருபுறம் இந்து கடவுளர்களை, இந்து நம்பிக்கைகளை கேலி செய்யும் நபர்களை ஊக்குவிக்கும் விதமாக அரசு நடந்து கொள்ளக்கூடாது என்ற கோரிக்கை எழுந்து வருகிறது. அரசியல் காரணங்களுக்காக, வாக்கு வங்கிக்காக ஒரு மதத்தை கேவலமாக பேசி மாற்று மதத்தினரையும் பிற பிரிவினரையும் சந்தோஷப்படுத்தினால்தான் வாக்கு வங்கி கையிருப்பில் இருக்கும் என்ற திமுகவின் நிலை மாற்றப்பட வேண்டியது அவசியம் என்கின்றனர் அரசியல் நோக்கர்கள். இது மட்டுமல்லாமல் இந்த விஷயத்தில் தீவிர நடவடிக்கை எதுவும் எடுக்காவிட்டால் மிகப்பெரிய போராட்டங்களை அரசு சந்திக்க வேண்டியிருக்கும் என்று ஐயப்ப பக்தர்கள் கூறுவது அரசின் காதுகளில் விழுந்தால் சரி.